அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகைக்காக நாம் உளு செய்துவிட்டு நம்முடைய மனைவியை நாம் தொட்டால் அந்த உளு முறிந்து விடுமா என்று சில நபர்கள் கேட்கிறார்கள். உளு இல்லாமல் தொழுகை இல்லை, உளு இல்லாமல் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போது உளு செய்துவிட்டு நம்முடைய மனைவியை தொட்டால் நம்முடைய உளு முறிந்து விடுமா, இதனால் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளாமல் விடப்படுமா என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. இரண்டு ஹதீசுகள் வருகின்றது. அந்த இரண்டு ஹதீசுகளை புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு விடை கிடைத்துவிடும். முஸ்னத் பஸ்ஸார் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருக்கும்போது ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை முத்தமிட்டார்கள். முத்தமிடுவதால் நோன்பு முறியாது, உளு முறியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் புகாரிலே 519வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை வீட்டில் தொழுவார்கள். அந்த நேரத்திலே கிபிலாவிற்கு குறுக்கே படுத்துக் கொள்ளுவேன். அவர்கள் எங்களுடைய வீடு சிறிதாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுக்கு செல்லும் போது என் கால்களை மெதுவாக அவர்களுடைய விரலை கொண்டு அழுத்துவார்கள். நான் அந்த கால்களை, என்னுடைய கால்களை மடக்கி கொள்ளுவேன் என்று ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆகவே உளு செய்துவிட்டால் நம்முடைய மனைவியை தொடுவதோ அல்லது முத்தமிடுவதோ உளுவை அது முறிக்காது.